தங்கம் விலை சவரனுக்கு ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் சரிந்திருக்கிறது. இதனால் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கம் விற்பனையாகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, கிராமுக்கு எவ்வளவு குறைந்திருக்கிறது தங்கத்தின் விலை? வெள்ளி விலையில் என்ன மாற்றம்?
அபிநயா, தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் கடந்த சில நாட்களாகவே உயர்ந்து கொண்டிருந்தது. தினம்தோறும் ஒரு சவரனுக்கு ஐந்தாயிரத்திற்கு மேல் உயர்ந்த நிலையில் தற்போது இன்று கடந்த இரண்டு நாட்களாக படிப்படியாக தங்கத்தினுடைய விலை என்பது குறைய தொடங்கி இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை என்பது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதே போன்று ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது சவரனுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களில் மட்டுமே தங்கத்தினுடைய விலை என்பது சவரனுக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் வரை குறைந்திருக்கின்றது. ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் என இருந்த நிலையில் தற்போது ஒரு லட்சத்தி பதினோராயிரம் என குறைய குறைந்திருக்கின்றது. அதே போன்று வெள்ளியினுடைய விலை என்பது கிராம் நானூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் என விற்பனை செய்யப்பட்ட நிலையில் படிப்படியாக குறைந்து இன்றைய தினம் கிராமுக்கு தங்க வெள்ளியினுடைய விலை என்பது இருபது ரூபாய் குறைந்திருக்கின்றது. அந்த வகையில் ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை என்பது முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அடுத்து வரக்கூடிய இன்னும் இரண்டு நாட்களுக்கு தங்கத்தினுடைய விலை என்பது குறையும் என வியாபாரிகள், நகைக்கடை வியாபாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மக்கள் தங்கம் வாங்குபவர்கள் அதிகப்படியானவர்கள் இந்த இரண்டு நாட்களில் வாங்க வேண்டும் எனவும் தங்கக்கடை வியாபாரிகள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார்கள். அபிநயா,
லிபிகா, இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கும் கீழாக ஒரு சவரன் தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பா தங்க நேற்றைய தினம் பட்ஜெட்டை பொறுத்தவரை தங்கத்திற்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. இருப்பினும் பட்ஜெட்டை பொறுத்தவரை எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை என்பது காரணமாகும். தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை என்பது இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டு லட்சத்தை நெருங்கும் என அந்த வகையில் தான் கடந்த சில நாட்களாகவே தங்கத்தினுடைய விலை என்பது வரலாறு காணாத வகையில் உயர்ந்து கொண்டிருந்தது. தற்போது குறைய தொடங்கி இருந்தாலும் ஒரு லட்சத்திற்கு குறைவாக தங்கத்தினுடைய விலை என்பது குறைவதற்கு வாய்ப்பு மிக குறைவாக காணப்பட்டு வருகின்றது. அதிகபட்சமாக இன்னும் தங்கத்தினுடைய விலை என்பது பத்தாயிரம் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது நாளைய தினமும் அல்லது நாளை மறுதினமும் குறைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கின்றது. இருப்பினும் ஒரு லட்ச ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஒரு லட்சத்தை கடந்துதான் இனி வரக்கூடிய காலங்கள்ல விற்பனை செய்யப்படும். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.